எல்லாருக்கும் வணக்கம் கதை போமா வித் ஆர்ஜி நம்ம நம்மளோட சேனலில் ரொம்பவே சிறந்த எல்லாரும் படிக்க விரும்புகிற சைக்காலஜி ஆஃப் மணி புக்கோட பன்னிரெண்டு இது இதுவரைக்கும் கேட்டாச்சு வாங்க இன்னைக்கு பதிமூணாவது அத்தியாயத்தை கேட்கலாம் தப்பாத தவறுகள் ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவது என்பதே சேமிப்பை குறித்த சில அறிவார்த்தமான குணாதிசயங்களை கொண்ட சிறந்த உதாரணங்கள் கிடைக்கும் இடம் வித்தியாசமானது அது லாஸ் வேகஸ் நகரில் உள்ள காசினோக்கள் தான் ஆனால் ஆனால் அது அங்கு வந்து விளையாடும் எல்லோரிடமிருந்தும் இல்லை பிளாக் ஜாக் என்னும் விளையாட்டை விளையாடும் ஒரு குறிப்பிட்ட குழுவினரிடமிருந்து தான் அவர்கள் அங்கு தரப்படும் அட்டைகளை என்னும் முறை சாதாரண மக்களுக்கு பணம் செய்யும் கலைக்கான மிகப்பெரிய உத்தியை எடுத்துக்கூறும் அந்த உத்தி தவறுகள் நேர்வதன் இயல்பு குறித்த முக்கியத்துவம் பிளாக் ஜாக் அட்டை விளையாட்டின் அடிப்படை விதிகள் அட்டையை விநியோகிப்பவர் எந்த அட்டையை அடுத்து தரப்போகிறார் என்பது விளையாடுபவர் எவருக்கும் தெரியாது ஆனாலும் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்ட அட்டைகளை கவனிப்பதன் மூலம் இன்னும் எந்த அட்டைகள் கட்டில் உள்ளன என்பதை நாம் யூகிக்க இயலும் அப்படி யூகிக்கும் போது விநியோகம் செய்பவர் எந்த அட்டையை விநியோகிக்கிறார் என்பதன் வாய்ப்பு நிலையை அறிதல் இயலும் அந்த விளையாட்டில் விளையாடுபவராக நீங்கள் இருந்தால் அடுத்து விநியோகிக்கப்படும் அட்டை உங்களுடையதாக இருக்க வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதிகமாக பணயம் வைப்பீர்கள் அதுவே அது உங்களுடைய அட்டையாக இருக்க வாய்ப்பில்லை என்றால் குறைவாக பணயம் வைப்பீர்கள் இதை எப்படி அவர்கள் ஆடுகிறார்கள் என்பது நம் விவாதத்துக்கு தேவையில்லாத ஒன்று ஆனாலும் தேவையானது அங்கு நடைபெறும் ஆட்டம் வரும் அட்டைகளின் கணிப்பின் மீது தானே ஒழிய எந்த அட்டை வரும் என்பது நிச்சயமில்லை ஒவ்வொரு ஆட்டத்திலும் அவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படலாம் என்பதை அவர்கள் உணர்ந்தாலும் எந்த அளவிற்கு சாதகம் இல்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அவர்களுடைய தொழிலை சார்ந்த வகையில் அது பொருத்தமில்லாத ஒன்றாக இருக்கலாம் இருந்தாலும் அவர்களுடைய திட்டம் பொறுத்திருப்பதிலேயே இருக்கின்றது அடுத்து என்ன வரும் என்பதை அறியாமல் அறிந்து கொள்ளும் வாய்ப்பில்லாமல் பொறுத்திருந்து விளையாடுவதே அந்த விளையாட்டின் நோக்கம் அட்டைகளை எண்ணும் முறை அவர்களது அவர்களது யூகங்களுக்கு பயன்படும் கணிப்பின் அடிப்படையில் அதிகமாக பணயம் வைத்தாலும் ஆபத்து தான் ஏனென்றால் அவர் உங்களது கணிப்பு தவறென்றால் நஷ்டம் அதிகமாக இருக்கும் அதனால் உங்கள் பணத்தை இழந்து நீங்கள் தொடர்ந்து ஆடும் வாய்ப்பை இழக்க நேரிடும் அந்த ஆட்டத்தில் நீங்கள் கணிப்பது தான் மிகவும் சரியானது என்றும் அதன்படி உங்களிடம் இருக்கும் அத்தனை காசையும் பணயம் வைக்கும் நிலையும் வரவே வராது இயற்கை அப்படிப்பட்டது அல்ல அது எப்போதும் ஒரே விதமான வாய்ப்புகளை கொடுத்திருப்பது இல்லை தவறுகள் நடைபெறும் என்பதை நீங்களே ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவதே என்பதே அட்டை கணிப்பதில் வல்லவரான கெவின் லிவிஸ் தன்னுடைய பிரிங்கிங் டவுன் த ஹவுஸ் என்ற நூலில் இந்த தத்துவத்தை பற்றி பெரிதும் குறிப்பிட்டுள்ளார் அட்டைகளை கணக்கிடும் முறை அறிவியல் பூர்வமான புள்ளியல் முறைதான் என்றாலும் ஆட்டத்தின் ஒவ்வொரு முறையும் நாம் வென்றுவிட இயலாது நீங்கள் காசினோ வந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் கூட வென்றுவிட முடியாது அதிர்ஷ்டம் நமக்கு எதிராக வேலை செய்யும் போது நம்மிடம் தேவையான பணம் நம்மிடம் இருக்கும் அளவிற்கு நம்மை தயார் செய்து கொள்ளுதல் அவசியம் நாம் இப்படி யோசிப்போம் வெல்வதில் உங்களுக்கு காசினோவை விட இரண்டு சதவீதம் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று கொள்வோம் அப்படி என்றாலும் காசினோவுக்கு வெல்வதற்கான வாய்ப்புகள் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் உள்ளது எனவே எதிர்வரக்கூடிய தோல்விகளை சந்தித்து ஆட்டத்தின் கடைசி வரை ஈடுகொடுக்கும் அளவிற்கு உங்களிடம் பணம் இருத்தல் அவசியம் அந்த விதியின்படி உங்களிடம் குறைந்தபட்சம் நூறு புள்ளிகள் இருந்தாக வேண்டும் பத்தாயிரம் டாலர்களுடன் நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறீர்கள் என்று கொண்டால் நீங்கள் நூறு புள்ளிகள் தொடர்ந்து வசதியாக விளையாடலாம் வரலாற்றில் ஏராளமாக குப்பைகள் போலும் நிறைந்து கிடக்கும் தேவையற்ற யுக்திகளின் மத்தியில் மிக அரிதாக சில நல்ல யுதிகளும் புதைந்து கிடைக்கின்றன தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் என்பது நிச்சயமற்ற தன்மை சீரற்ற தன்மை வாய்ப்புகள் ஆகியவற்றை கண்டுகொண்டு அதன்படி அனுசரித்து வாழ்தலே ஆகும் அத் அத்தகைய சூழ்களை எதிர்கொள்ளும் ஒரே வழி நாம் எதை நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோமோ அதற்கும் எது இயல்பாக நடக்கிறதோ அதற்கும் இடையான இடைவெளி அதிகரித்தலே ஆகும் எப்படியும் எதை விட்டீர்களோ அதை பெற நாளை உங்களிடம் இருக்கத்தான் போகிறது பாதுகாப்பின் எல்லை குறித்த கருத்தமைப்பின் சிறந்த அறிஞராக கருதப்படுபவர் பெஞ்சமின் கிரஹாம் அது குறித்து அவர் மிகவும் விரிவாகவும் கணக்கில் முறைகளை பயன்படுத்தி விளக்கியும் உள்ளார் ஆனாலும் எனக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தின் தொகுப்பை அவர் ஒரு நேர்காணலில் அளித்த கருத்துக்களில் இருந்து உங்களுக்கு தருகிறேன் பாதுகாப்பின் எல்லை என்பதன் பயன்பாடு எதிர்காலத்தை பற்றிய கண்ணோட்டங்கள் தேவையற்றன என்று ஆக்குவது தான் இந்த ஓர் எளிய வாக்கியத்தில் எவ்வளவு சக்தி உள்ளது என்பதை எடுத்துக் கூறுவது இயலாத காரியம் பாதுகாப்பின் எல்லை அல்லது இதனை நீங்கள் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்றோ மிகையான கையிருப்பு என்றோ கொள்ளலாம் நிலையில்லாது இடர்களை மட்டுமே கொண்ட உலகத்தில் இது ஒன்றை சற்று பாதுகாப்பாக நம்ம இருக்க வைக்கும் முறையாகும் பணம் குறித்த அத்தனை செயல்களும் இந்த மாதிரியான உலகத்தில் தான் இருக்கின்றன துல்லியமாக எதிர்காலத்தை கணிப்பது என்பது ஆகாத காரியம் இது அந்த பிளாக் ஜெக் ஆட்டத்தின் அட்டைகளை கணிக்கும் நிலையை ஒத்தது எந்த நேரத்தில் எந்த அட்டை கட்டிலிருந்து எடுக்கப்படும் என்பது யாரும் அறியாத ஒன்று இது அடுத்த பத்தாண்டுகளில் பங்கு சந்தையில் மாத சராசரி வருமானம் எவ்வளவாக இருக்கும் என்றோ அல்லது எந்த நாளில் நான் ஓய்வெடுத்துக்கொள்ள கொள்ள இயலும் என்றோ கேட்பதற்கு ஒப்பாகும் இரண்டும் ஒரே விதமான கேள்விகளே நம்மால் அதிகப்படியாக செய்யக்கூடியது வாய்ப்புகளை கணிப்பதே ஆகும் இந்த உலகை ஒட்டுமொத்தமாக வெள்ளை என்றோ அல்லது கருப்பு என்றோ எதிர்காலத்தை துல்லியமாக கடிக்கக்கூடும் என்றோ அல்லது அது வெறும் புரட்டு செய்து என்றோ பார்க்காமல் இதற்கு இருப்பதற்கான எளிய வழியே கிரகாமின் இந்த பாதுகாப்பு எல்லை தத்துவம் சாத்தியமாக சாத்தியமாக கூடியவற்றை நோக்கி நம் செய்கைகளை நகர்த்துதல் என்பதே சரியான வழியாகும் சொன்ன இரண்டு நிலைகளுக்கு இடைப்பட்ட நிலையில் சாத்தியங்களை சந்தித்தல் என்பதே வெற்றிக்கான வழியாகும் பணம் குறித்த எல்லா வழிமுறைகளையும் பொதுவாக மக்கள் இந்த தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாட்டை குறைவாக மதிப்பிடுகிறார்கள் பங்கு சந்தை தரகர்கள் தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இலக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் கூறுகிறார்களே ஒழிய ஒரு குறிப்பிட்ட வீச்சை கூறுவதில்லை பொருளாதார நிபுணர்கள் எதிர்காலத்தை துல்லியமாக எண்களை கொண்டு கணிக்கிறார்களே ஒழிய ஒரு பரந்த வாய்ப்பு நிலையை காட்டுவதில்லை மிக துல்லியமான எண்களை காட்டி பேசும் விற்பனர்கள் பிரபலமடைகிறார்களே ஒழிய முழுவதும் சாத்தியம்தான் என்று கூறுதற்கில்லை என்றும் வாய்ப்புகள் உள்ளன என்றும் கூறுபவர்கள் பிரபலம் அடைவதில்லை பொருளாதாரம் சார்ந்த எல்லா நிலைகளிலும் நாம் இப்படிப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றோம் குறிப்பாக நம்முடைய சொந்த முடிவுகளை எடுக்கும் பட்சத்திலும் அப்படித்தான் ஆக்ஸ்போர்ட் உளவியல் வல்லுநர் மார்க்ஸ் பேசர்மேன் மேன் இப்படிப்பட்ட ஒன்றை குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளார் மற்றவர்கள் தங்கள் வீட்டை புதுப்பிக்கும் திட்டத்துக்கான செலவை கணிக்கும்போது பொதுவாக எல்லோரும் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாகவே ஆகும் என்று கணக்கிடுகிறார்கள் அதே தங்கள் வீட்டுக்கான திட்டம் என்று வரும்போது மக்கள் தங்கள் திட்டம் குறிப்பிட்ட மதிப்புக்குள்ளும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளும் முடிந்துவிடும் என்றே கூறுவார்கள் இதுதான் கணிப்பின் நிதர்சனம் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாட்டை தவிர்ப்பதற்கான இரண்டு காரணங்கள் உள்ளன முதலாவது எதிர்காலம் மோசமாகி விடுமோ என்று கவலை கொண்டு அதிலிருந்து தப்பிக்க யாருக்காவது எதிர்காலத்தை பற்றிய துல்லியமான கணிப்பு இருந்தே தீரும் என்று நம்பும் நிலை இரண்டாவது வரப்போகும் எதிர்கால சூழல்களுக்கு ஏற்ப உங்கள் திட்டங்களை வழிவகுக்காது எவரோ சொன்னார் என்பதற்காக அவர் சொன்ன வழிகளை கண்மூடித்தனமாக கடைபிடிப்பது ஆயினும் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்பது குறைத்து மதிப்பிடப்படுவதாகவும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடியதாகவுமே இருக்கிறது அல்லது இது ஏதோ மரபுவழி நோக்கம் என்றும் அதிக இடர்களை எதிர்கொள்ளும் மனப்பான்மை கொண்டோர் பின்பற்றும் வழி என்றும் அல்லது தங்கள் முடிவின் மீது நம்பிக்கையற்றவர்களின் வழிமுறை என்றும் நினைக்கக்கூடிய சூழல் உள்ளது ஆனால் இதை சிறந்த முறையில் செயலாக்கினால் விளைவுகள் வித்தியாசமானவைகளாகவே அமையும் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாடு பல்வேறு வகையிலான விளைவுகளிலிருந்து நம்மை தகவமைத்துக்கொள்ள கொள்ள உதவுவதாகவும் அத்தகைய வெற்றியின் வாய்ப்புகள் உங்கள் பக்கம் சாயும் வரை உங்களை காத்திருக்க வைப்பதற்கான காரணியாகவும் அமைகின்றது மிகப்பெரிய லாபங்கள் அவ்வளவு எளிதாக அமைவனவன்று காரணம் அவை அடுத்தடுத்து வருவனவன்று மேலும் தம்மை பெருக்கிக் கொள்ள அவை அதிக காலம் எடுத்துக்கொள்கின்றன முதலீடு குறித்த திட்டத்தில் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை கடைபிடிப்பவன் தோல்வியின் போது துவண்டு அனைத்தையும் இழந்து இருப்பவனை விட மேலானவன் பில்கேட்ஸ் இதை அறிந்திருந்தார் மைக்ரோசாஃப்ட் வளரும் நிலையில் அவர் மிகவும் மரபு சார்ந்த நிலைகளையே கடைபிடித்து வந்தார் வருமானமே இல்லாத நிலையிலும் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு தேவையான சம்பளத்தொகை வங்கியின் கணக்கில் இருப்பது அவசியம் என்றே அவர் விரும்பினார் வாரன்பப்பட்டும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பர்க்ஸ் ஷயர் ஹாத்வே பங்குதாரர்களின் கூட்டத்தில் உரையாற்றும் போது இதை போன்றே ஒரு நிலையை குறிப்பிடுகின்றார் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் பேர்க்ஷயர் எப்போதுமே தேவையான தொகையை தன்வசம் வைத்திருக்கும் அப்படி இல்லை என்றொரு நிலை வந்தால் நான் என்னுடைய ஒவ்வொரு நாள் தூக்கத்தையும் அதற்காக பயன்படுத்துவேன் முதலீட்டாளர்கள் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை கோட்பாட்டை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று இருக்கிறது முதலாவது நிலையற்ற தன்மை உங்களுடைய பங்குகளின் மதிப்பு முப்பது சதவீதத்துக்கும் கீழே கீழாக வந்தால் உங்களால் ஈடு கொடுக்க முடியுமா கணக்கு புத்தகத்தில் வேண்டுமென்றால் ஆம் என்று இருக்கலாம் ஆனால் மன அளவில் முப்பது சதவீத நஷ்டம் உங்கள் மனதுக்கு எவ்வளவு வேதனை அளிக்கும் என்பதை நீங்கள் மதிப்பிட முடியாது இந்த நஷ்டம் உங்களுக்கு பின்னர் வாய்ப்புகள் வரும்போதெல்லாம் உங்கள் நம்பிக்கை இழக்க செய்யும் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவரும் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணைவரும் வேறு முதலீட்டு முறைகளையோ அல்லது புதிய பணியையோ நாடக்கூடும் நஷ்டமடைந்தவுடன் சந்தையிலிருந்து விலகிக்கொள்ளும் பல முதலீட்டாளர்களை நான் அறிந்துள்ளேன் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகின்றனர் கணக்கு புத்தகங்கள் எல்லாம் எப்போதும் லாபம் வரும் வராது என்று சொல்லலாம் தவறான முதலீட்டு முடிவை எடுத்துவிட்டு உங்கள் வீட்டில் பிள்ளைகள் உறங்கும் போது அவர்களின் எதிர்காலத்தின் கதியை நீங்கள் நினைத்து பார்க்கும் அந்த கோரநிலையை கணிக்கும் திறன் அந்த கணக்கு புத்தகங்களுக்கு கிடையாது கணக்கு ரீதியாக எவ்வளவு நஷ்டத்தை நீங்கள் தாங்குவீர்கள் என்பதற்கும் மன அளவில் தாங்குவது என்பது எவ்வளவு சாத்தியம் என்பதற்கும் இடையேயான அந்த இடைவெளியே தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்றாகிறது இரண்டாவது ஓய்வுக்கான சேமிப்பு வரலாற்றின் தரவுகளை நாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி இருந்து அமெரிக்க பங்கு சந்தை ஆண்டொன்றுக்கு சராசரி லாபமாக ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஈட்டு வருகிறது ஓய்வுக்காக நாம் சேமிக்கும்போது பல்வேறுபட்ட உங்கள் பங்குகளின் வருவாயை கணக்கிடுவது என்பது அத்தியாவசியமான செயலாகவே ஆகிறது உங்கள் இலக்கெனும் பொன்மூட்டையின் பெற நீங்கள் இந்த கணக்குடன் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளவு சேமிக்க வேண்டி வரும் என்பதை கணக்கிடுதல் அவசியம் ஆனால் எதிர்காலத்தில் வருவாய் விகிதம் குறைந்தால் என்னாவது நீண்ட கால வரலாற்றின் அடிப்படையில் அமைந்த மதிப்பீடு ஒருவேளை நீண்ட கால திட்டத்துக்கு சரியானதாக இருக்கலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்தபடி உங்கள் ஓய்வு காலம் மிக சீக்கிரமாகவே வந்துவிட்டால் என்ன செய்வது ஒருவேளை வருங்காலத்தில் நீங்கள் சந்தையில் மதிப்பிலிருந்து சந்தையிலிருந்தே விளங்குகிறீர்கள் விலங்குகிறீர்கள் என்றால் என்னாவது ஒருவேளை முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ளாகவே ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்காக நீங்கள் உங்கள் ஓய்வு கால சேமிப்பிலிருந்து பணம் எடுக்க நேர்கிறது என்றால் என்ன ஆகும் இத்தனை கேள்விகளுக்குமான ஒரே பதில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சீக்கிரமாகவே உங்களால் ஓய்வு எடுக்க இயலாது என்பதே அது ஒருவேளை பேரிடராக கூட அமையலாம் தீர்வு மிகவும் எளிதானது எதிர்காலத்தை பற்றி நீங்கள் மதிப்பீடு செய்யும் போது தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை பின்பற்றுங்கள் இதை அறிவியல் என்பதை விட கலை என்றே சொல்லலாம் இருபதாம் அத்தியாயத்தில் என்னுடைய முதலீடுகளை குறித்து சொல்லப்போகிறேன் அதில் நான் என்னுடைய மொத்த வாழ்நாள் வருவாயை வரலாற்று தரவுகளின் அடிப்படையில் வந்த வருவாயை விட மூன்றில் ஒரு பங்கு குறைவாகவே கருதியுள்ளேன் எனவே கடந்த காலத்தை போன்றே எதிர்காலமும் அமைந்தால் நான் எதிர்பார்ப்பதை விட அதிகமான வருவாயை பெறுவேன் அதுவே என்னுடைய தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை எதிர்காலம் ஒருவேளை கடந்த காலத்தை விட மூன்றில் ஒரு பங்கு குறைவாக இருக்கலாம் ஆனால் எந்த விதமான நிலையும் முழுதும் தவறற்றதாக இருக்க இயலாது ஆனாலும் அந்த மூன்றில் ஒரு பங்கு என்னை இரவு நேரத்தில் அமைதியாக தூங்க வைக்கும் ஒருவேளை எதிர்காலம் கடந்த காலத்தை போன்றே இருக்கும் என்றால் அது ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே எனக்கு அமையும் சார்லி முங்கர் சொல்வதை போல் பாராட்டை முழுவதுமாக அடைய விரும்பினால் மிக குறைந்த அளவில் அதனை எதிர்பாருங்கள் அற்புதம் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை ஒட்டிய இன்னொன்று நம்பிக்கை என்பால் இடர்களை எதிர்கொள்ளும் தன்மை அல்லது ரஷ்யாவின் ரவுலட் சக்கரம் புள்ளியியல் படிதான் சுழழுதல் வேண்டும் போன்றது இது நாம் விளையும் ஒன்றே நடப்பதற்கு மொத்தமாகவே வாய்ப்பே இல்லை என்ற நிலையிலும் நாம் விளைவை மாற்றிக்கொள்ளாதிருப்பது ஒருவிதமான இது ஒரு மனநோயை ஒத்தது நசிம் தாளப் கூறுகின்றார் நீங்கள் இடர்களை சந்திப்பதை நேசிப்பவர்களாக இருக்கலாம் இருந்தாலும் அதனால் ஏற்படும் அழிவை வெறுப்பவராக இருத்தல் அவசியம் ஆம் அதை போல்தான் நீங்கள் இருத்தல் வேண்டும் இதன் பொருள் நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் இடர்களை சந்தித்தே ஆதல் வேண்டும் இருந்தாலும் அவ்விடர்கள் உங்களையே அழித்துவிடும் அளவிற்கு இருக்குமாயின் அத்தகைய இடர்களை எதிர்கொள் கொள்ளுதல் சரியானதன்று ரஷ்ய ரவுலட் விளையாட்டில் உங்கள் பக்கம் சாதகமாகவே இருக்கலாம் இருந்தாலும் தோல்வி நிச்சயம் என்றாகும்போது போது அத்தகைய இடர்களை எதிர்கொள்வது சரியாகாது தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்பது இடர்களை களைவதற்கு துணை புரியாது பணம் குறித்த நோக்கம் நோக்கம் அடி அப்படிப்பட்டது பல்விதமான முதலீட்டு முறைகள் உங்கள் பக்கம் சாதகமானதாகவே இருக்கலாம் இலை சொத்துகளின் மதிப்பு அந்த ஆண்டில் ஏறிக்கொண்டே இருக்கலாம் உங்களுக்கு வருமானம் மாத மாதம் தவறாமல் வந்து கொண்டிருக்கலாம் இருக்கலாம் எந்தவிதமான முறையாகினும் அது வெற்றி பெறும் வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமும் தோல்வியிடும் வாய்ப்புகள் ஐந்து சதவீதம் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது அதில் நீங்கள் சறுக்கத்தான் வேண்டும் அப்படிப்பட்ட சருக்கள் ஒரு பேரிடராக அமையுமாயின் அதன் வெற்றி வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ளுதல் உகந்தது ஆகாது இடர்களை மேலும் மேலும் ஏற்றல் தீங்கு ஆகும் முதலீடு செய்ய கடன் வாங்குதல் போல இருக்கும் இடர்களை சரிக்கட்ட மேலும் மேலும் இடர்களை உண்டாக்கி கொள்ளுதல் என்பது பேரழிவை நோக்கி நம்மை தள்ளிவிடும் இதில் அபாயகரமான ஒரு விஷயம் என்னவென்றால் சில நேரங்களில் நமக்குள் தோன்றும் துணிவுகரமான முனைவுகள் எதிர்வர இருக்கும் பேரழிவை நாம் பார்வையில் நம் பார்வையிலிருந்து மறைத்துவிடும் அதன் விளைவாக நாம் திட்டமிட்டே இடர்களை சாதாரணமாக போட்டு விடுகிறோம் சென்ற பத்தாண்டுகளில் வீடுகளின் விலைகள் முப்பது சதவீதத்துக்கும் மேலாக சரிந்தன சில நிறுவனங்கள் தங்கள் கடன்களை திருப்பி தர இயலாமல் போயின அதுதான் முதலாளித்துவம் அப்படி நடக்கத்தான் செய்கிறது அதிகளவு இடர்களை ஏற்ற நிறுவனங்கள் இரு இருமடங்கு விளைவுகளை எதிர்கொண்டன அத்தகைய நிறுவனங்கள் திவால் ஆனதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் சூழல் சாத்திய வசப்படும் வேளையில் இந்த நிறுவனங்கள் தொழிலை எதிர்கொள்ள இயலவில்லை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் சூறையாடப்பட்ட ஒருவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிலவை மிகச் மிகச்சரிந்த விலையில் கிடைக்கக்கூடிய வீடுகளை வாங்கும் நிலையை இழந்திருந்தார் லேமன் சகோதரர்கள் நிறுவனம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிலவிய சூழலை கைப்பற்றக்கூடிய நிலையில் இல்லை அந்த நிறுவனம் முற்றிலுமாக அழிந்து போனது இதை குறித்து மேலும் விவாதிக்கும் போது நான் என்னுடைய சொந்த முதலீடுகளை குறித்தும் யோசிக்கிறேன் அது இருமுனைகளை உடையதாகவே இருக்கிறது ஒரு முனையில் நான் ஏற்கும் இடர்களும் மறுமுனையில் என்னுடைய அச்சமும் உள்ளன அத்தகைய நிலை நிலையற்றதாக இல்லை ஆனாலும் பணம் சார்ந்த உளவியல் நிலை அப்படித்தான் நம்மை நம்ப வைக்கிறது நான் எடுக்கும் நிலை எனக்கு சாதகமாக அமையும் வரை நான் தொடர்ந்து இருக்க வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் தொடர்ந்து பொறுத்திருத்தல் அவசியம் இந்த நூலில் நான் பலமுறை கண்ட ஒரு கருத்தை நான் மீண்டும் குறிப்பிட நினைக்கின்றேன் நீங்கள் நினைத்த ஒன்றை எப்போதும் தொடங்க விரும்புகிறீர்களோ அப்போது தொடங்கி நீங்கள் நினைக்கும் காலம் வரை தொடர்ந்து செய்ய உங்களுக்கு முடிந்தால் அதன் மூலம் உங்களுக்கு முடிவில்லா வருவாய் வந்து கொண்டே இருக்கும் இடர்களுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாட்டை ஏற்றால் அது உங்களுக்கு இலக்கை இன்னும் விரிவுபடுத்தி விடுகின்றது நீங்கள் அதுவரை யோசித்திருக்காத புதிய இடர்களையும் அது தீர்க்கும் வழியை கொடுக்கிறது எதிர்பார்க்காத இத்தகைய இடர்கள் எதிர்பார்க்கும் இடர்களை விட ஆபத்தானவை இரண்டாம் உலகப் போரின் போது நடைபெற்ற ஸ்டாலின் கிராஃப்ட் சண்டை தான் வரலாற்றின் மிகப்பெரிய சண்டையாகும் அந்த சண்டையில் எப்படிப்பட்ட இடர்களை மக்கள் சந்தித்தார்கள் என்பதை குறித்து பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜெர்மனியின் பீரங்கி படை நகரின் புறத்தே ஒரு திடலின் வெறுமனை மையமிட்டு இருந்தது போர் முனையில் பீரங்கிகளின் தேவை மிகுதியாக இருக்கும் வேளையில் இங்கே ஒரு சேனையின் பிரிவு வெறுமனே இருப்பது திகைப்பை ஏற்படுத்தியது அந்த சேனையில் எவரும் எந்த பணியும் செய்யாமல் வெறுமனை இருந்தனர் நூத்தி நான்கு பீரங்கிகளை கொண்ட அந்த சேனை பிரிவில் இருபது பீரங்கிகளை பயன்பாட்டுக்கு உகந்தவைகளாக இருந்தன பொறியாளர் பிரச்சனை என்னவென்று கண்டுபிடித்தனர் வரலாற்றியலார் வில்லியம் கிரேக் குறி இது குறித்து எழுதுகிறார் போர் முனையில் இல்லாத பின்பகுதியில் இந்த சேனையின் பிரிவு தங்கும் போது காட்டலிகள் அந்த பீரங்கிகளின் உள்ளே தங்கள் வலைகளை அமைத்துக் கொண்டன மேலும் பீரங்கியின் உள்ளிருக்கும் மின்சார வயிற்களின் பா காப்பு துணிகளை அரித்து தின்றுவிட்டன ஜெர்மானியர்கள்தாம் உலகின் மிகச்சிறந்த இராணுவ தொழில்நுட்பத்தை கொண்டிருந்தார்கள் இருந்தும் அவர்கள் காட்டிலிகளால் தோற்கடிக்கப்பட்டார்கள் அவர்களுடைய கையேறு நிலையை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள் இத்தகைய ஒரு இடர் அவர்கள் எப்போதும் யோசிக்காத ஒன்றாகத்தான் இருந்தது பீரங்கியை வடிவமைக்கும் ஒரு பொறியாளர் எப்படித்தான் காட்டலிகளை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பிருக்கும் நம்பக்கூடியதாக இல்லை பீரங்கிகளை பற்றி ஆய்வு செய்யும் எவரும் கூட அறிந்திராத ஒரு செய்தி இது ஆனாலும் இது போன்ற பல விஷயங்கள் எப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன நீங்கள் கற்பனை செய்யும் ஒவ்வொரு இட இடருக்கும் நீங்கள் வழிமுறை காணலாம் ஆனாலும் கற்பனையையும் மீறி சில இடர் இருக்கத்தான் செய்கின்றன அத்தகைய முட்டாள்தனமான இடர்களை மிகுந்த சேதத்தை சேர்க்கின்றன ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட அதிக எண்ணிக்கையில் அவை நடக்கின்றன அத்தகைய இடர்களை களைவதற்கான எந்த ஒரு திட்டமும் உங்களிடம் இருப்பதில்லை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வாரன் பப்பட் தனக்கு பின் தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்ற ஒருவரை தேடி விளம்பரம் செய்தார் அவரது விளம்பரத்தில் அவர் மிக தீவிரமான இடர்களை இடர்களை குறிப்பாக இதுவரை எதிர்கொள்ளாத இடர்களை தவிர்க்கும் வழிகளை கண்டுகொள்ளும் திறனை மரபு ரீதியாக பெற்ற ஒருவர் தேவை என்கிறார் நான் என்னுடைய கொலாபரேட்டிவ் ஃபண்ட் நிறுவனத்தின் மூலமாக பயன்பெறும் ஒரு புது தொழில் நிறுவனத்தில் நான் அத்தகைய திறனை கொண் கண்டிருக்கிறேன் அத்தகைய நிறுவனத்தின் நிறுவனரிடம் நான் அவர்கள் எதிர்கொள்ளும் இடர்களை பட்டியலிடுமாறு கேட்பது வழக்கம் பொதுவாக சாதாரண விஷயங்களே அந்த பட்டியல்களில் காண்பது வழக்கம் சாதாரணமாக நிகழும் இதர்களுடன் கீழ்கண்ட வகையிலானவையும் நாங்கள் சந்திப்பது வழக்கம் ஒன்று தண்ணீர் குழாய் உடைந்து வெள்ளம் பெருக்கெடுத்து நிறுவனத்தின் அலுவலக அறைகள் சேதமடைதல் இரண்டு ஒரு நிறுவனம் தொடர்ந்து மூன்று முறை திருடர்களால் சூறையாடப்பட்டது மூன்று பனி ஒரு நிறுவனம் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டது நான்கு வேறொரு வாடிக்கையாளர் நாயுடன் அந்த கடைக்குள் வருவது தனக்கு பிடிக்கவில்லை என்பது என்று ஒரு வாடிக்கையாளர் அரசின் சுகாதாரத்துறைக்கு முறையீடு செய்ய அந்த கடை மூடப்பட்டது நிறுவனத்தின் தலைவர் அனுப்பிய மின் மடல் ஒன்று கேளிக்காக எல்லோருக்கும் அனுப்பப்பட்டது ஒரு நிறுவனத்தின் தலைவர் மனமுறிவுக்குள்ளானது இவற்றுள் பல நிறுவனங்களின் எதிர்காலத்துக்கான படிப்பினைகள் இருந்தாலும் அத்தகைய அனுபவங்கள் ஏற்கனவே ஏற்பட்டவை அன்று எவராலும் அறியப்பட்டதும் அன்று அவை யாவும் அதுவரை அறியப்படாத செய்திகள் இத்தகைய தெரியாத இடர்களை தெரிந்து களைவது என்பது ஏறக்குறைய இயலாத காரியமே தெரியாத ஒன்றுக்காக உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள இயலாது இவை யொத்த இடர்களின் தாக்கத்திலிருந்து நம்மை கொள்ள வழி இருக்குமே ஆயின் அது ஒற்றை வழி தோல்வியை தவிர்ப்பது தான் வழியாக இருத்தல் இயலும் உலக வழக்கில் பெரும்பான்மைக்கான பொது விதி எது நடக்க வேண்டுமோ அவை ஒரு காலத்தில் நடந்தேதான் ஆகும் எனவே பல்வேறு நிகழ்வுகள் இயங்கும் ஒரு நிகழ்வை பொறுத்து அமைந்திருந்தால் அந்த ஒரு நிகழ்வு முறியும் போது ஒரு பேரழிவை நாம் சந்தித்து சந்திக்க வேண்டியிருக்கும் அதற்கு பெயர்தான் ஒற்றை வழி தோல்வி சில மனிதர்கள் குறிப்பிடும் அளவிற்கு ஒற்றை வழி தோல்விகளை கண்டுகொள்ளும் திறனை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் விமானத்தின் முக்கியமான கருவிகள் அனைத்துக்கும் வேறு மாற்று இருக்கும் அந்த மாற்று வசதிகளுக்கும் வேறொரு மாற்று வசதியும் இருக்கும் நவீன ஜெட் விமானங்கள் நான்கு மின்னியல் சுற்றுகளை கொண்டுள்ளன ஓ ஒற்றை சுற்றை கொண்டு நீங்கள் அந்த விமானத்தை இயக்கலாம் தொழில்நுட்ப ரீதியாக அது கூட இல்லாது நீங்கள் அந்த விமானத்தை தரையிறங்க வைக்கலாம் ஒவ்வொரு ஜெட் விமானமும் எஞ்சின்களின் எதிர் சுற்றி இல்லாமலேயே பிரேக் அமைப்பின் மூலம் ஓடுதளத்தில் நிறுத்த இயலும் வண்ணம் அமைக்கப்பட்டவையே தொங்கு பாலங்களும் அதை தாங்கி பிடிக்கும் பல இணைப்புகள் துடி துண்டித்த பெண்ணும் விழாது நிற்கும்படி அமைக்கப்பட்டவையே பணம் குறித்த மிகப்பெரிய ஒற்றை வழி தோல்வி நம் செலவுகளை சந்திக்க நாம் மாது சம்பளத்தை எதிர்பார்க்கும் நிலைதான் சேமிப்பு இல்லாத நிலையில் இன்றைய செலவுகளுக்கும் எதிர்கால செலவுகளுக்குமான இடைவெளியை எதிர்கொள்வது என்பது கடினமான செயலாகிறது நாம் பத்தாவது அத்தியாயத்தில் மிக பெரும் செல்வந்தர்களாலும் குறைவாக மதிப்பிக்கப்ப மதிக்கப்படும் ஒரு யுக்தியை கண்டோம் சேமிக்க நமக்கு ஏதும் பெரிதாக காரணம் வேண்டியிருக்காது என்பதை நாம் உணர்தல் என்பதே அது ஒரு காருக்காகவோ இல்லை வாழும் இல்லத்துக்காகவோ அல்லது நம்முடைய ஓய்வு காலத்துக்காகவோ நாம் சேமிப்பதில் தவறொன்று இறை ஆனால் அதே முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய அறிய இயலாத திட்டமிடப்படாத இடர்களுக்கும் நாம் சேமிக்க வேண்டியது அவசியமாகிறது அவை அந்த பீரங்கிகளை செயலிழக்க செய்த காட்டலிகளை போன்ற பொருளாதார நிர்பந்தங்களுக்காகவே அவசியமாகிறது நாம் எதிர்காலத்தில் எத்தகைய பண செலவுகளுக்கு உள்ளாவோம் என்பது எவரும் அறிய இயலாது அப்படி ஒரு கால் யூகிக்க முடியும் என்றால் உங்களுக்கு சேமிப்பை குறித்து நீங்கள் திட்டமிட இயலும் நான் நிறையவே சேமிக்கிறேன் ஆனால் எதிர்காலத்தில் அந்த சேமிப்பை எதற்கெல்லாம் பயன்படுத்துவேன் என்று எனக்கு தெரியாது தெரிந்த இடர்களுக்காக செய்யப்படும் சில பொருளா பொருளாதார திட்டங்கள் தேவையான காப்புறுதியையும் நமக்கு அளிக்கின்றன உண்மையை சொல்ல போனால் ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவதே என்பதை இதோட நம்மளோட பத் பதிமூணாவது அத்தியாயம் நம்ம கேட்டு முடிஞ்சாச்சு ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதேப்போம்மா வித் ஆர்ஜி சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ